குழந்தை பெற்ற பிறகு பார்த்தீங்கன்னா அடி வயிற்றுல இந்த முடக்கத்தான் கீரையை அரைச்சிட்டு தடுவாங்க. ப்ளஸ் நிறைய பிரச்சனைகள் நமக்கு வந்து முடக்குவாதம் எல்லாம் வருது இல்லைங்களா, அது வராமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி தோல் வியாதிகள் போக்குற தன்மை இருக்குது. Welcome to Mallika Badrinath veetu samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முடக்கத்தான் கீரை யூஸ் பண்ணிவிட்டு ரெண்டு வகையான தோசை. முடக்கற்றான் அப்படிங்கிறப்பயே முடக்கு அற்றான் கீரை, அது வந்து எக்ஸ்பிளனேஷன் பார்த்தீங்கன்னா முடக்கு அற்றான் கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. முடக்கு அற்றான் கீரை அப்படின்னாக்க நம்மளுக்கு வந்து முடக்கு வராமல் இருப்பதற்கு உதவும் ஒரு கீரை. அதாவது முழங்கால் வலியில் ப்ளஸ் நிறைய பிரச்சனைகள் நமக்கு வந்து முடக்குவாதம் எல்லாம் வருது இல்லைங்களா, அது வராமல் இருக்கிறதுக்காக இருக்கிற ஒரு கீரை. இதை வந்து ரெண்டு விதமான தோசையும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். என்ன இன்க்ரீடியன்ஸ் தேவைன்னு சொல்கிறேன். முக்கியமாக வந்து இந்த முடக்கற்றான் கீரை எது எதுக்கெல்லாம் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேங்க. குழந்தை பெற்ற பிறகு பார்த்தீங்கன்னா அடி வயிற்றுல இந்த முடக்கத்தான் கீரையை அரைச்சிட்டு தடவுவாங்க. அப்படி தடவுனாக்க உள்ளே இருக்கிற நஞ்சுக்கள் வந்து சீக்கிரமாக வெளியேறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க இந்த முடக்கத்தான் கீரை. இதில் முக்கியமாக வந்து நார்ச்சத்து இருக்குது நிறையா, அதாவது கார்போஹைட்ரேட் இருக்குது, விட்டமின் ஏ இருக்குது, கால்சியம் இருக்குது, அயன் இருக்குது, இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் உள்ளடக்கியது. இது நம்ம தோசையாக பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா அப்படியே பச்சையாகவே அரைச்சி சேர்க்குறோம். அதனால் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம எப்படியும் அதை வேக வைக்க போகிறதில்ல. மற்றபடி சூப்பு பண்ணலாம், அதை துவையல் பண்ணலாம், நிறைய விதமான பண்ணலாம். கசப்பும் துவர்ப்பும் நிறைஞ்சது இது. முக்கியமாக வாயில் போட்டு பார்த்தீங்கன்னா நல்லா கசப்பு இருக்கும். இந்த கசப்பு வராமல் சமைக்கிறதுங்கிறது ஒரு கலை இந்த முடக்கத்தான் கீரை. உங்களுக்கு ஒரு நல்ல தலைவலி, தலை பாரம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஆவி பிடிப்போம் பாருங்கள். அந்த மாதிரி வந்து தண்ணியில இந்த முடக்கத்தான் கீரையை வந்து சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். அது மூடியை வச்சுட்டு கொதி வரணுங்க. நல்லா கொதித்த பிறகு நம்ம வந்து ஆவி பிடிப்போம் இல்லைங்க, பெட்ஷீட் போட்டு அந்த மாதிரி மெதுவாக திறந்துட்டு அந்த தண்ணியை ஆவி பிடிச்சிங்கனாக்க நம்மளுக்கு தலைபாரம், தலைகணம், தலைவலி இதெல்லாமே நல்லா குறையும். இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான பாயிண்ட்டு, ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி வந்து இந்த முடக்கத்தான் கீரைக்கு இன்னும் நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குங்க. நம்ம முழங்காலில் வந்து வலியும் நடக்க முடியறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னாக்க ஆமணக்கு எண்ணெய் இருக்குது இல்லைங்களா, ஆமணக்கு எண்ணெய்னா விளக்கெண்ணெய். விளக்கெண்ணெயில் தொட்டுட்டு இந்த முடக்கத்தான் கீரை இருக்கு இல்லையா, நல்லா கசக்கிட்டு அதில் தொட்டுட்டு அந்த இலையை வந்து அந்த முழங்காலில் வந்து தேய்ச்சிக்கணும். அந்த மாதிரி தேய்க்கிறப்ப நம்மளுக்கு வந்து அந்த முழங்கால் வலி நல்லா குறையும். உள்ளுக்கும் நம்ம எடுத்துக்கலாம் சாப்பாட்டில் மூலமாக, ப்ளஸ் வந்து மேலே தேய்க்கிறதுக்கும் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இதை தவிர பார்த்தீங்கன்னா பொடுகு தொல்லை இருக்கிறவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நல்ல எண்ணெயை வந்து காய்ச்சிட்டு, நல்லெண்ணெயாக இருக்கலாம், இல்லைன்னா தேங்காய் எண்ணெயை காய்ச்சிட்டு அதில் இந்த முடக்கத்தான் கீரையை போட்டு நல்லா காய்ச்சி ஆஃப் பண்ணிடுங்க. அந்த எண்ணெயை தலைக்கு பூசிக்கிட்டாக்க பொடுகு தொல்லை நீங்கும். இந்த மாதிரி பலவிதமான பயன்கள் கொண்டது இந்த முடக்கத்தான் கீரை. நம்ம வந்து கிடைக்கிறப்போ சீசனில் யூஸ் பண்ணிவிட்டு நிறைய பண்ணுங்க. நிறைய ரெசிபிஸும் பண்ணலாம். அதே மாதிரி மேலுக்கும் இந்த மாதிரி தோல் வியாதிகள் போக்குற தன்மை இருக்குது. தோல் வியாதிகள் வராமல் தடுத்துக்கலாம். நம்ம ஒரு ஸ்கின் ஒரு ஸ்மூத்னஸ்ஸோ ஒரு ஷைனிங்கோ அந்த மாதிரிலாம் கிடைக்கும். அந்த தேமல் அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த சின்ன சின்ன விஷயங்கள் தான் நம்ம இதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டாக்க மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணாக்க மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் Mallika Badrinath வீட்டு சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்குது, அதை கிளிக் பண்ணிங்கனாக்க உங்களுக்கு வந்து நான் எப்போ புது வீடியோ போட்டாலும் இன்டிமேஷன் வருங்க. நீங்கள் வந்து உடனே பார்க்க முடியும். அது மட்டும் இல்லை, இப்போ இந்த சேனலில் வந்து உங்களுக்காக நிறைய ஹெல்த் பற்றின டிப்ஸு இப்போ தெரிந்ததும் தெரியாதும் சொல்லிட்டு போடுறேங்க. ஹெல்த் டிப்ஸ் மட்டும் கிடையாது, ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட பல விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிறேன். நிறைய நியூட்ரிஷன் படித்தவங்க டயட்டிஷியன்ஸ் கிட்ட இருந்து கேட்டு இன்டர்வியூ எல்லாம் போடுறேன். டாக்டர்ஸ் கிட்ட கேட்டு அவங்க கிட்ட வந்து பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அந்த விஷயங்களை வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேங்க. நம்ம ஆரோக்கியம் நம்ம கையில் இருக்குது. அது முடிஞ்ச வரைக்கும் இந்த லைஃப் ஸ்டைல் டிசீஸை வந்து நம்மளுக்கு வராமல் பாதுகாக்கணும் அப்படின்னாக்க நம்ம எல்லா விஷயங்களும் தெரிஞ்சு வச்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம லைஃப் ஸ்டைலை மாற்றிக்கிட்டிங்கனாக்க எல்லோருமே ஆரோக்கியமாக இருக்க முடியும்.
முடக்கத்தான் கீரை தோசை எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்களா? முடக்கத்தான் கீரை தோசை செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. ஒரு அழாக்கு பச்சரிசி கோபுரமாக அளந்து வச்சுருக்கேங்க. அழாக்கு அப்படிங்கிறது நம்ம வீடுங்களில் தினமும் அரிசி அளக்கிறதுக்கு வச்சுருக்கிறது. இதுக்கு வந்து 200 ml measure, அதாவது நம்ம தண்ணியை அளந்தாக்க 200 மில்லி இருக்கும். இதில் தான் இப்போ நான் அளந்து வச்சுருக்கேன். இட்லி புழுங்கல் அரிசி இதுவும் ஒரு அழாக்கு இதில் கோபுரமாக அளந்து எடுத்து வச்சுருக்கேன். கால் அழாக்கு உளுந்து, அரை டீஸ்பூன் வெந்தயம், பச்சை மிளகாய் 1, உப்பு 2 டீஸ்பூன் தலை தட்டி அளக்க வேண்டும். 2 கைப்பிடி அளவு முடக்கத்தான் கீரை, தேவையான அளவு எண்ணெய். இந்த முடக்கத்தான் கீரை பாருங்கள், வேலி ஓரங்களில் நல்லா நிறைய வளர்ந்துருக்கும். இந்த மாதிரி தான் இருக்கும் இந்த கீரை. இது வந்து கொடி மாதிரி படர்ந்துருக்குங்க. இந்த கீரையை வந்து நம்ம கிள்ளி எடுத்துகிட்டு வந்தோம்னாக்க இப்போ கடைகள்லையும் கிடைக்கிது. இந்த மாதிரி காம்பை தனியாக எடுத்துகிட்டு இந்த கீரையை மட்டும் கிள்ளி வச்சுக்கணும். இந்த மாதிரி கீரையை மட்டும் எடுத்தது ஒரு அழாக்குக்கு ஒரு கைப்பிடி அளவு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கணக்கு வச்சுக்கலாம். இப்போ நான் 2 அழாக்கு எடுக்கிறதுனால 2 கைப்பிடி அளவு எடுத்துகிட்டு கழுவி வைக்க போகிறேன். கீரையெல்லாம் ஆஞ்சிட்டு அதோட பச்சை மிளகாய் சேர்த்துட்டு நம்ம மிக்சியில் இது தனியாக அரைச்சி எடுத்துக்கலாம். புழுங்கலரிசி, பச்சரிசி, வெந்தயம், உளுந்து எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கழுவிட்டு தகுந்த தண்ணி ஊற்றிட்டு ஊற வச்சுக்கலாம். 2 மணி நேரம் ஊறணும். இப்போ 2 அரிசி, உளுந்து, வெந்தயம் எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா ஊற வச்சுட்டேன். 2 மணி நேரம் அப்படியே மூடி வச்சிடலாம்.
அரிசி பருப்பு ரெண்டையும் இந்த மாதிரி கிரைண்டரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். நல்லா 2 மணி நேரம் ஊறிய பிறகு இப்படி போட்டிருக்கேன். அது நல்லா ஸ்மூத்தாக இருக்கிற மாதிரி அரைக்கணும். இப்போ கிரைண்டரில் இதை அரைப்பட்டுடுச்சிங்க. இப்போ அந்த அரைச்ச கீரையை சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி கடைசியாக அதை போட்டு அரைச்சி எடுத்துடணும்.
நல்லா கலந்துட்ட பிறகு எடுத்துடலாம். முடக்கத்தான் கீரை தோசை பேட்டர் தயார். கிரைண்டரில் முடக்கத்தான் கீரை சேர்த்த பிறகு அரைச்சி எடுத்தது இப்படி இருக்குங்க. இது காலையில் அரைச்சாக்க ராத்திரிக்கே ஊற்றலாம், நல்லா நொதிச்சு வந்துடும். மாவு காலையில் அரைச்சி வச்சது இப்போ சாயந்தரத்துக்கு நல்லா நொதிச்சு வந்திருக்கு. இப்போ தோசை ஊற்றலாம். மாவு பதம் பார்த்திங்கன்னா பாருங்கள் இப்படி இருக்கணும். நல்லா கரெக்டாக இருக்குது. இப்படி தோசை ஊற்றலாம். நம்ம அரைச்சி வைக்கிறப்பே நம்ம கரெக்டான கன்சிஸ்டன்சி வைக்கணுங்க. ரொம்ப நீர்க்க இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. ஒரு மாதிரி கரெக்டாக நம்ம தோசை ஊற்றுறதுக்கு கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கணும். இப்போ இந்த கன்சிஸ்டன்சி சரியாக இருக்குது. இப்போ தோசை ஊற்றலாம். ஒரு தோசைக்கல்லை காய வச்சுருக்கேங்க. நல்லா தோசைக்கல் காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மாவு, நொதிச்சு வந்த மாவுலேருந்து தோசை ஊற்றலாம். நல்லா சுற்றி எண்ணெய் விட்டுக்கிறேன். இந்த தோசை இந்த மாதிரி ஊற்றுறப்ப நல்லா சாஃப்டாக நம்ம ரெகுலர் தோசை மாதிரியே இருக்குங்க. இன்னொரு மெத்தட் பண்ணுவோம், அது வந்து கரகரன்னு சொல்லிட்டு வரும். அது ரவை தோசை மாதிரி ஊற்றுவோம். ரெண்டு மெத்தட் நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். நல்லா கீழ்பாகம் சிவந்த பிறகு திருப்பி போடலாம். அந்த கீழ்பாகம் வெந்த பிறகு திருப்பி போடலாம். லைட் க்ரீனாக இருக்குங்க. நீங்கள் இன்னும் கொஞ்சம் கீரை இருந்ததுனாக்கா கூடுதலாக கூட சேர்த்து அரைச்சி போடலாம். ஒரு அழகுக்கு ஒரு கப் அளவு கரெக்டாக இருக்கும். அழுத்தி அழுத்தி அளந்தீங்கன்னாக்கா கொஞ்சம் நல்லா கூடுதலாக போடலாம். இது பாருங்கள், நல்லா ரெடி ஆயிடுச்சு முடக்கத்தான் கீரை தோசை. நம்ம ரெகுலர் தோசை மாவு மாதிரியே தான் இருக்குது, ஆனால் க்ரீன் கலராக இருக்குது. ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. இந்த ஹெல்த் பெனிஃபிட்ஸை தனியாக ஒரு வீடியோ போடுறேங்க. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. மிக சுவையான ஆரோக்கியம் தரும் முடக்கத்தான் கீரை தோசை ரெடி. இதுக்கு நான் ஒரு வெங்காய சட்னி வச்சுருக்கேங்க. இது பச்சை வெங்காய சட்னி, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப ஸ்பைஸியாக இருக்கும். இதோட அதுக்கு காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். டிஸ்கிரிப்ஷனில் இதனுடைய லிங்க்கு போடுறேன். அந்த சட்னி எப்படி பண்ண சொல்லிட்டு பாருங்கள். டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு கீரை சேர்த்த நல்லதுங்கிறப்ப இந்த தோசை ரொம்ப ஐடியலாக இருக்கும். ரொம்ப வயசானவங்க அவங்களுக்கு கூட இதை நல்லா சாஃப்டாக இருக்கும், கூடுதல் சத்துக்கள் கிடைக்கும். ரெகுலர் தோசையை விட கூடுதல் சத்துக்கள் கிடைக்கும். முடக்கத்தான் கீரையில் ரெண்டாவது வெரைட்டி தோசைங்க இது. இட்லி புழுங்கல் அரிசி ஒரு அழகு தலை தட்டி ஊற வச்சுருக்கேன். நல்லா ஒரு பெரிய கைப்பிடி, 2 கைப்பிடி அளவு இருக்கும். நம்ம வந்து அளக்கிறப்பே அதே அழகுலேயே ஒரு டம்ளர் இருக்கிற மாதிரி அளந்தாக்க முடக்கத்தான் கீரையை எடுத்துக்கலாம். இப்போ இது 2 மணி நேரம் அரிசி ஊறிடுச்சு. அதோட கீரை சேர்த்து தகுந்த உப்பு சேர்த்து அரைச்சி வச்சுக்கலாம்.
இது ரெண்டையும் மிக்சிலே நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி உப்பு சேர்த்து எடுத்துட்டேங்க. இப்போ இந்த மிக்சியில் கடைசியாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு ஒரு 1/4 டம்ளர் இருக்குங்க. அது நல்லா கழுவின மாதிரி எடுத்துட்டு இதை நம்ம வந்து கஞ்சி மாதிரி காய்ச்சி ஊற்றுனாக்கா உடனே ஊற்றலாம். இந்த மாதிரி பண்ணலைனாக்கா ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் கழித்து ஊற்றலாங்க. இப்போ பாருங்கள், இதை அடுப்பில் வச்சு காய்ச்சிறப்ப கொஞ்சம் எனஃப் வாட்டர் கரெக்டாக இருக்கணுங்க. இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக திக்காகி நல்லா பள பள பளன்னு வரும். அதுக்கப்புறம் இறக்கி ஆஃப் பண்ணிவிட்டு ரூம் டெம்பரேச்சர் வந்த பிறகு இந்த மாதிரி அரைச்ச மாவோடு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கலக்கிறப்ப கன்சிஸ்டன்சி பார்த்துக்கோங்க, நல்லா நீர்க்காக இருக்கணும், ரவை தோசை மாதிரி. இந்த மாதிரி பண்ணுறப்போ நம்ம உடனேயே இந்த தோசை ஊற்றலாம். இப்போ இங்கே தோசைக்கல்லை சுட வச்சுருக்கேன். இதில் வந்து சுழட்டுற மாதிரி ஊற்றிக்கலாம். இப்படி சுற்றி ஊற்றுனீங்கனாக்கா அந்த நல்லா இந்த மாதிரி வரும். நல்லா க்ரீன் கலராக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து உடனே எண்ணெய் விடாமல் மூடியால் மூடி வச்சிடணும். பொதுவாக இந்த மாதிரி கீரை சேர்த்ததெல்லாம் மேலே ஒயிட் ஒயிட்டாக வரும். அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டு கீழ்பாகம் லேசாக கொஞ்சம் வெந்த பிறகு மூடியை திறந்துட்டு எண்ணெய் சேர்க்கலாங்க. இப்போ இது வந்து எவ்வளோ தின்னா வேணாலும் ஊற்றலாம், நல்லா வரும். இப்போ பாருங்கள், மூடியை திறந்த பிறகு ரொம்ப குறைவானதான் எண்ணெய் ஊற்றணும். அதுவே வந்து நம்மளுக்கு நிறையா இருக்கிற மாதிரி தோணும். ரொம்ப கம்மியாக தான் நான் எண்ணெய் ஊற்றுறேன், வெரி ஃபியூ ட்ராப்ஸ் தான். இப்போ பாருங்கள், நல்லா கீழ்பாகம் செவக்கணும். செவந்த பிறகு இது திருப்பி போட்டாலும் பரவாயில்லைங்க, போடலைனாலும் ஒரே பக்கமே ஃபோல்ட் பண்ணி எடுத்துடலாம், நல்லாயிருக்கும். இப்போ இந்த தோசைக்கு தொட்டுக்கிறதுக்கு நான் வச்சுருக்கிறது வந்து சின்ன வெங்காய தொக்கு. இதுக்கு வந்து நாங்கள் பொதுவாக வந்து கொத்தமல்லி தொக்கு, வெங்காய தொக்கு, அது மட்டும் இல்லை கருவேப்பிலை தொக்கு, அந்த மாதிரி வந்து விதவிதமான தொக்கு வச்சுருப்போம். அது கொஞ்சம் ஸ்வீட்டிஷாக இருக்கும். அதில் இருக்குது இதோட சேர்த்து டிஸ்கிரிப்ஷன் கீழே லிங்க் போடுறாங்க, பாருங்கள். இதுதான் முடக்கத்தான் கீரை, பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள்.